புதுசா வாங்கின வாட்டர் பம்பு வந்து வயல்ல இறங்கறதுக்கு முன்னாடியே சுக்குநூறா உடஞ்சு போய் நம்ம வாடிக்கையாளர் மனசு சுக்குநூறா உடஞ்சு போச்சுங்க. இதை எப்படி இந்த பம்பை நம்ம வெல்டிங் பண்ணி சரி பண்ண போறோம் அப்படிங்கறத நீங்க பார்க்க போறீங்க. வாடிக்கையாளர் இந்த பம்பை என்கிட்ட காட்டும் போதே என்ன சொன்னார்னா, தம்பி உங்களால இது முடியுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேன், இல்லனா இதை நான் புது பம்பு தான் வாங்கலாம்னு சொல்லி இருந்தேன், இதை ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு வேலையை ஆரம்பிச்சுட்டோங்க. பொதுவா இந்த மாதிரி கேஸ்ட் அயன் பம்பெல்லாம் நம்ம வெல்டிங் அடிக்கும் போது கேஸ்ட் அயன் வெல்டிங் ராட், அதாவது கருப்பு கலர்ல ஒரு வெல்டிங் ராட் வச்சு அடிக்கிறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி வாங்கி அடிக்கணும். முக்கியமா ப்ரீ ஹீட்டிங் பண்ணி வெல்டிங் அடிக்கணும்னு நிறைய நண்பர்கள் சொல்லுவீங்க. இதுல ஆயில் சீலெல்லாம் உள்ள இருக்கிறதுனால ப்ரீ ஹீட்டிங் பண்ணா உள்ள இருக்கிறதெல்லாம் டேமேஜ் ஆயிடும். புது பம்பு வேற அப்படிங்கிறதுனால நம்ம பிரிக்காம வெல்டிங் ராடை ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வீ குரூ பண்ணி அந்த கிராக் ஆனதெல்லாம் வெல்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வெல்டிங் பண்ணும்போது கன்சிஸ்டன்டா வெல்டிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் டப்பு டிப்பு டிப்பு டிப்புன்னு உடைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாம லைட்டா வெல்டிங் அடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து, அதாவது 1 or 2 seconds rest கொடுத்து அடுத்தடுத்த டாக்காவா வெல்டிங் அடிச்சு இப்போ நான் கம்ப்ளீட் பண்ண மாதிரி பண்ணீங்கன்னா கேஸ்ட் அயன் மட்டும் இல்ல வேற எல்லாத்தையுமே வெல்டிங் அடிக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.